தம்பி வணக்கம்.
வணக்கமே.
கரூர் சம்பவத்தில் நடந்த நிகழ்வுக்கு அடுத்து இப்ப Vijay அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாத்தையுமே மகாபலிபுரம் வந்து வர வச்சு அவருடைய கருத்தை வந்து தெரியப்படுத்துறாங்க. அதோடைய அந்த நிகழ்வு எப்படி நீங்க பாக்குறீங்க? உங்களுடைய ஒப்பீனியன்.
தமிழ்நாட்டு அரசியலோட ரொம்ப கேவலமான ஒரு நிகழ்வு. ஏன்னா ஒரு தலைவரா இருக்க விரும்புறவர் வந்து மக்களோட, அவரே சொல்றாரு, மக்களோட நின்று மக்களோடு வாழ்ற அண்ணாதுரையோட கோட்பாடை எடுத்துக்கிட்டு அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கு. கட்சி தலைவர், கொள்கை தலைவர் அவரே ஒருத்தரை வச்சுதான் அவர் வந்து முன்னாடி கொண்டு போயிருக்கு. மக்களோட நிக்காம மக்களை ஃபுல்லா அரசு வந்து இவர்கிட்ட நிக்க வச்சுக்கிறாங்க. பக்கத்துல நிக்க வச்சுட்டு ஒரு போட்டோ ஷூட்டிங் எல்லாமே வந்து ஒரு சினிமாட்டிக் லைஃபாவே இருக்கு. இவர் பண்றது எல்லாமே வந்து ஒரு சினிமாட்டிக் லைஃபாவே இருக்கு. இது ரொம்ப கீழ்த்தனமான செயல். ஏன்னா இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம க்ளோஸ் சர்க்கிள், நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாராவது இறந்து போனவங்க நம்ம தான் அங்க போய் சந்திச்சு அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு வருவோம். அதுதான் ஒரு அடிப்படை ஒரு மனித அறிவு. அறிவுன்ற ஒரு அப்பதான் அவங்களோட எமோஷனல் வந்து நம்ம டச் பண்ணணும். அதை விட்டு ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு வந்துகிட்டு நீ எங்க வீட்டுக்கு வா, வந்து உன்னோட அதாவது துக்கத்தை வந்து என்கிட்ட சொல்லிட்டு போய் அழுதுட்டு போ, அதை நான் வீடியோ எடுத்து போட்டு நான் பெரிய ஆளாக்கிறேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப அரசியல் மிக கேவலமான செயல். Vijay அரசியல் இருக்கிறதே வந்து ரொம்ப, அவர் வந்து சினிமா துறையில இருந்திருக்கலாம். சினிமான்றது வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல உச்சகட்டத்துல இருந்த நடிகர், நல்லா பண்ணிட்டு இருந்தாரு, ஓகே, இதுல எந்த ஆட்சேபமும் வேணாம். ஆனா அரசியல் அவர் ரொம்ப கீழ்த்தனமா போயிட்டு இருக்காரு. மத்த எதிர்கட்சிகளை விட ரொம்ப கீழ்த்தனமையா போயிட்டு இருக்காரு. ரொம்ப மன
இப்ப இந்த மாதிரி சூழ்நிலை இப்படி இருக்கும்பொழுது ஒருவேளை அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்பொழுது ஒரு பேரிடர் ஏற்பட்டாலோ ஒரு ஆபத்து ஏற்பட்டாலோ அவர் இந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவாருன்னா அது ஒரு ஆபத்தான விஷயம் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இப்ப ஏதோ ஒரு பேரிடர் வருது, வெள்ளம் இல்லாட்டி சுனாமி ஏதோ ஒண்ணு வருது.
ம்
இப்ப வந்து நம்ம இயற்கை கணிக்க முடியாது, ஏதோ ஒண்ணு நடக்கக்கூடாது, ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிறேன், நடக்கக்கூடாது யாருக்குமே.
ம்
அப்படி இன்கேஸ் நடந்தால் இவரோட மனநிலை என்னவா இருக்கும்?
ம்
அப்பயும் போய் வீட்டுக்குள்ள வந்து கதவடைச்சு வச்சுக்கிட்டு நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் இழுத்து போட்டு நான் மன வருத்தத்துல இருக்கேன், நான் உருகிக்கிட்டு இருக்கேன், என்ன தவ செஞ்சு போட்டான்ற அந்த சாங்கை பின்னாடி போட்டு எடிட் பண்ணி வெறும் காணொலி மட்டும் தான் விடுவாரா?
ம்
இவர் என்ன வீடியோ கால் பண்ணுவாரா? அதுக்கு பிரதமர் மோடி கூட பத்திரிகை பத்திரிகையாளர்களை சந்திக்கலாட்டி கூட அவர் கூட ஏதோ அங்கங்க போயிட்டு அது வராரு.
ம் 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 இல்ல, இப்ப உண்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா Vijay வந்து ஒரு சிறப்பான மனிதன் மாதிரியும் இங்க மக்கள் துன்பத்துக்கு எல்லாத்தையும் காப்பாத்தக்காக வந்த ஒரு தேவ தூதர் மாதிரியுமே வந்து அவரை வந்து கணக்கு வைக்கிறாங்களே, அது அப்படியா? அது
தமிழ்நாட்டு மக்களோட அறியாமைய இவர் வந்து சாதகமா பயன்படுத்திக்கிறார். தமிழ்நாட்டு மக்களோட அறியாமை, திரை கவர்ச்சியில இருந்தா மட்டுமே போதும்னு நினைக்கிற மக்களோட அறியாமை, அவங்களுக்கு வந்து இன்னும் சரியான ஒரு அரசியல் சிந்தனை வராததுக்கு காரணம் தான் இந்த மாதிரி நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு அதை நம்ம முதலமைச்சராகி இந்த ஏமாளியின் கூட்டத்தை வந்து நம்ம வழிநடத்தி கொண்டு போய் ஒரு பெரிய இடத்துல உட்காந்து பணத்தை கொள்ளையடிச்சுலாம் நினைக்கிறாங்க. இது மிக தவறான, எனக்கு Vijay அரசியலுக்கு வரதே விருப்பம் இல்லாத ஒண்ணு.
இப்ப கூட இளைஞர்கள் வந்து Vijay அவர்கள் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை எடுத்து வச்சோன்னா கோவப்படுறாங்களே, அதாவது
அரசியல் அறிவு இல்லாத காரணம். இப்ப மற்ற கட்சிகளுக்கு அடிப்படை அரசியல் அறிவாவது இருக்கணும், யாரை வந்து எப்படி பேசணும்ன்றது இருக்கும், அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும்.
ம் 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 ம்
நான் வந்து நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில எங்களுக்கு அண்ணன் வந்து யார்கிட்ட எப்படி பேசணும், வலைதளங்கள்ல எப்படி பதிவு போடணும், யாரை வந்து நீ ஒருமையில பேசக்கூடாது, கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் எங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுப்பாரு அவரு.
ம் ம்
நீ வந்து கோபத்தை நான் சொல்ற அவனுக்கு சேர்த்து போராட வேண்டியது உன் வேலைன்னு சொல்லி எங்களை வந்து வழி நடத்திருக்காரு.
ம் ம் ம்
அது பேசினா பேசிட்டு போற விமர்சனம் என்பது வந்து வெறும் சொற்கள் தானே, விமர்சனங்கள் விமர்சனம் பண்றவனுக்கும் சேர்த்து நம்ம போராடுறோம் அப்படின்னு சொல்லி எங்களை வழி நடத்தி கொண்டு போயிட்டார்.
ம்.
நல்ல அரசியல் பாதையோட வழி நடத்தி கொண்டு போயிட்டார். அப்படி ஒரு அடிப்படை அரசியல் அறிவை புகட்ட வக்கில்லாத ஒருத்தர் தான் தளபதி Vijay. ஏன்னா அவர் நம்பி நிற்கிற தொண்டர்களை சரியான வழிநடத்தல் வழிநடத்தல் இருந்தா தானே அவங்களுக்கு அடிப்படை அறிவு வரும், அரசியல் அறிவு வரும். அவரே வந்து பேப்பரை பார்த்து படிச்சுட்டு போறவருக்கு அவருக்கு என்ன தெரியும்?
எல்லாம் வேடிக்கையான ஒரு அரசியல் களம் தான்.
இப்ப வந்து வெளிச்சத்தை பார்த்து போற வெற்றி பூச்சி மாதிரி தான் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே போய் தமிழக வெற்றி கழகத்தை வந்து புரிதல் இல்லாம பயணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இது என்னமோ தமிழக வெற்றி கழகம்னு புதுசா ஒரு படம் வெளியிட்ட மாதிரில ஒரு கணக்கு மாதிரி தெரியுது.
அவரு கட்சி ஆரம்பிச்சதும் ஒரு படம் தான், அவர் வந்து பிரச்சாரம் போனதும் ஒவ்வொரு படம் தான், அவர் வந்து மாநாடு போட்டது படம் தான், எல்லாமே படம் தான்.
ம்
அவர் பேசுறது படம், நடிப்பு எல்லாமே நடிப்பு. அவர் பேசுறது நடிப்பு, நடக்கிறது நடிப்பு.
ம்
அவரோட மத்த நிகழ்ச்சிகள்லாம் அவரோட பாடி டைலாக், பாடி லாங்குவேஜ், அதுக்கப்புறம் வந்து அவர் பேசுற விதம், இதெல்லாமே வந்து ஒரிஜினலா இருக்கும்.
ம் லாங்குவேஜ். ஆ ம் ம்
இப்ப இவருக்கு அரசியல் தளத்துல முழுவதும் அப்படியே ஒரு டைரக்டர் சினிமா வந்து எடுத்தாரா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம் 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 ம்
மக்களுக்கு மக்களுக்கு வந்து திரைன்ற ஒரு போதையினால இவங்க வந்து கவரப்பட்டு ரொம்ப சாராய போதையை விட கொடுமையானது சாதி மத போதை, அதை விட கொடுமையானது இந்த திரை கவர்ச்சி போதை.
ம் அப்ப இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து எந்த கோணத்துல இதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
அதனாலதான் இதை இளைஞர்கள் எப்படி எடுத்துக்கிறோம், நல்ல அரசியல் அறிவு வந்து அவங்களுக்கு வரணும்.
ம்
அதுக்காக தவெக தான் அதுக்கான தளம்ன்றது கிடையாது.
ம்
தவெக வந்து அவரோட செயல்பாடுகளை பாருங்க.
ம்
தாவேக்காவோட கொள்கை நல்லா இருந்தா நாம் தமிழ் கட்சியோட சிறப்பான கொள்கை அதை எடுத்து வச்சுன்னா அதுக்கே மக்கள் சப்போர்ட் பண்ண தான் போறாங்க ஒரு காலத்துல.
ம் ம் ம்
ஏன்னா எந்த ஒரு கட்சியுமே சொல்லாத ஒரு கொள்கைகளை நாம் தமிழர் கட்சி எடுத்து முன்னெடுத்து வைக்கிது. அதுல வந்து எந்த ஒரு தீங்கும் இல்ல, மக்களுக்கான அரசியல், மண்ணுக்கான அரசியல் நாம் தமிழர் கட்சி வைக்கிறப்ப அதை சார்ந்து இப்ப வந்து மக்கள்கள் வந்து இளைஞர்கள் எல்லாமே போறோம்.
ம் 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 ம்
அதை விட சிறப்பான கொள்கையை நீங்க எடுத்து வைக்கிறதா இருந்தா எல்லாமே சப்போர்ட் பண்றோம். அதை விட்டுட்டு இந்த நடிப்பு நடிச்சுலாம் மக்களை வந்து ஏமாத்துறாங்க. தமிழ்நாட்டு மக்கள்லாம் அதுக்கு தயாராகி
இது நம்ம ஒரு எமோஷனல் சென்டிமெண்ட்னு பார்க்கலாமா? Vijay மேல இருக்கக்கூடிய ஒரு அன்பின் ஈர்ப்பினால் அவர் மேல இருக்கக்கூடிய குறைய அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
இவர் திரைக்கவர்ச்சியின் ஈர்ப்பு தான் இது.
ஆஹ்
திரைக்கவர்ச்சியின் ஈர்ப்புனால தானே அத்தனை பேர் போறாங்க, அத்தனை பேர் சாகுறாங்க. பணத்தை கொடுத்தாலுமே வந்து அவனுக்கு அந்த திரைக்க அந்த
இல்ல அவர் மேல குற்றம் இருக்கு, தவறு இருக்குன்னு தெரிஞ்சுமே ஏன் அதை ஏற்க மறுக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. அவருக்கு பிடிச்சதுனால Vijay எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ ஒரு காதலனுக்கு காதலி ஆஹ் ம் ம்
எனக்கு Vijay பிடிக்கும், எனக்கு அடிப்படை அரசியல் அறிவு இருக்கு, அதனால வந்து அவர் பண்றது. இப்ப நாம் தமிழ் கட்சியில வந்து யார் தப்பு பண்ணாலுமே நாங்க வந்து சுட்டி காட்டுவோம், கட்சியில இருந்து நீக்குவாங்க, கட்சியில இருந்து அவங்களுக்கு உரிய ஒரு தண்டனை வழங்குவோம்.
ம் ம் ம்
அது மாதிரி தாவேக்காய் கிடையாது. அவர் வந்து முழுக்க முழுக்க அந்த விஜய்ங்கிற ஒரு பேரை மட்டுமே பின்புலமா வச்சு வந்த கட்சி. அதனால நம்ம டைரக்டா அவரை அட்டாக் பண்றப்ப மக்கள் வந்து அதை எதிர்கொள்ள முடியாம அவங்களால எதிர்கொள்ள முடியல.
இப்ப பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அவரை கூப்பிட்டு வச்சு பாக்குறதுங்கிறது அவர் பெற்ற இன்னொரு பெரிய தவறு நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா ப்ரோ, இது எப்படி நம்ம வந்து சரின்னு சொல்லிட முடியும்? இது வந்து ஒரு மனிதத்துக்கே எதிரானது இல்ல, மனிதத்துக்கு எதிராக. அது நாற்பது நாள் ஐம்பது நாள் கழிச்சு நீங்க வந்து அவங்கள வந்து வீட்டுக்கு அழைச்சு கூட்டு பாக்குறீங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிகவும் மோசமான செயல்.
சரி, அப்ப நம்ம கருத்து ரொம்ப தெளிவா தெரியப்படுத்துனீங்க, மிக்க நன்றி.
நன்றி.